குழந்தைங்க ஆடு ஓட்டி போச்சு, இதற்கு ஆளே காணுமே.
உக்கா உக்கா
யார் அவன் தண்ணி ஊத்த போறவன் வயசான காலத்துல?
உக்கா, நாங்க
ஏண்டா எதுக்கு இவ்வளவு ஓட்டமா ஓடிறீங்க? ஆடு ஓட்டி மேங்கல
அதான் அதான் உக்கா, நாங்க ஈடு மிக்க போனோம் புரியா.
ஈடு இல்லடா, ஆடு.
அதான் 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 அந்த அத்தனை மீக்கப்பட்ட கந்தான்.
மயக்கம் போட்டு கிடந்தாங்களா? யாரா?
அது ஒருத்தன் அவன் திண்ணி ஒன்று திண்ணி ஒன்றுன்னா அது உண்மை திண்ணி குத்தான்.
தண்ணி கொடுத்தீங்களா?
அது குச்சா அது பிச்சை எடுக்குது பிச்சை எடுக்குதுன்றான். அப்புறமா
ஏண்டா நான் வீட்டுல சாப்பாடு எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
ஏண்டா கூழு தான் இருக்கு, சாப்பிடுவாரா?
அந்த கூழி கூட அது ஊற்றி குடிக்கிறான் அவன் தான்.
சரி வர சொல்லுடா.
ஓயா ஐயா ஐயா, எங்க வீட்டுல சோறு கீழே ஆயிடுச்சான்.
ஐயா பசி பசி பசி. சோறு கீழ ஆயிடுச்சா? ஐயோ, ஓ காலி ஆயிடுச்சா?
அதான் எங்க வீட்டுல கூழி சாப்பிட்றியா?
ஐயோ, ஓ கூழா? ஐயா எதுவா இருந்தாலும் பரவாயில்ல கொடுப்பேன் குடிப்பேன்.
எது அக்கா, அது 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 எதுவுமே குடிப்பாங்க.
ஏண்டா சொல்றது தெளிவாதான் சொல்லி விட, ரோதனை எல்லாம் சிரிக்கிறாங்கடா.
அவன் எதிரி என்ன சிரிக்கிறான்?
மானமே போதுடா பாய் உன்னால எங்களுக்கு சேர்த்து.
அவன் எதிரி சிரிக்கிறான். அவன் என்ன மாதிரி நினைப்பான். அப்புறமா என் மேல பீப்புடுவான் அவன் அப்படியே.
ஐயா
சாப்பாடு தானே, சரி வர சொல்லுடா.
ஆ ஐயா இந்த வந்துட்டு அக்கா.
எங்கடா இருக்காரு? ஐயா அத்தா, அத்தா.
என்ன பண்றானோ சாந்தி, கவி உரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியால் பொய்யுரைத்த காவியம் போல் போன கதை என்ன சொல்வேன்?
சாந்தி
அத்தா.
சாந்தி, கவி உரைத்த கற்பனை போல் கைப்பிடித்த பூங்கொடியால் பொய் உரைத்த காவியம் போல் போன கதை என்ன சொல்வேன்? சிலை வடிக்க கல்லெடுத்தேன், சிற்றுளியால் செதுக்கி வைத்தேன். சிலை வடித்து முடிந்த பின்னே தலை வடித்து போனதம்மா கனவுகளே.
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ.
நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ.
ஆடியிலே காத்தடித்தால் ஆயிரம்
ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும்.
ஆடியிலே காத்தடித்தால் ஆயிரமாய் இலை உதிரும். ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும்.
ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாய் இலை உதிரும். ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும். ஆடி வர பார்த்திருந்தேன், ஆடி வந்து சேர்ந்ததம்மா. ஐப்பசிக்கும் காத்திருந்தேன், என் பசியும் தீரவில்லை. கனவுகளே கனவுகளே
கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ. நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ. நிம்மதியை தாரீரோ. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ.
சாந்தி, நீ செய்து கொடுத்த சத்தியத்தால் பெருத்த வேதனை நடந்து விட்டதம்மா. நீ சத்தியத்தை காத்து உத்தமி அம்மா. ஆமா, உன்னை நாடு கடத்தி விட்டார். 3 மாத கர்ப்பிணின்னு சொல்ல என்னுடைய அப்பா. ஆமா, குழந்தை ஏதாகிலும்.
ராஜா.
டேய் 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 அடப்பாவி, நான் யாரு?
ஏய், யாரு நீ?
டேய்
சொல்லுமா
ஏய், வாடா, நீ மட்டும் வரான் கட்டி பிடி.
டேய் டேய் போடா வரேன்னு சொல்ல பாவி.
நீ யாரு நீ?
அடப்பா சொல்லிட்டாங்க பாரு மாமனாரடா
ஏய், நீ யாரு?
சொன்னாங்கடா.
டேய் கோவப்படாதடா. அவர் யார் தெரியுமா?
யாரு?
அவர் தானே தொட்டு தலைவின் கணவர்.
புனூர் அவரா?
கணவர்ரா.
என்னுடைய மனைவிடா.
ஏய், இவன் உங்க அக்காவை எங்க விட்டு போயிருந்தா?
உங்க அக்காவியா? அப்பா, அது வந்து பெரிய கதை அது.
அது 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 என்ன அது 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 என்ன பண்ணிட்டு தெரியுமா?
ஆமா,
அது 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 இவ்வளவு வச்சு ஒன்று வயிற்றுல ஒன்று வச்சு நினைச்சியா? அது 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 அந்த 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 சீவை பாக்குது. அதே நீ எங்க விட்டு நீ எங்க போயிருந்த? நீ
ஐயோ அப்பா, நான் என் தலை பிச்சு முடுமா என்னமோ சொல்றேன்னு ஒண்ணு புரியும். உங்களுக்கு புரியுதா?
அத்தான், நீங்க இல்லாத சாக போனேன்.
ஓ சார்
அப்ப என் உயிரையே அவன் தான் காப்பாத்தான் தெரியுமா?
சத்தியமா நான் இல்லை, என்ன பண்ணிட்டு அது அது
பா, ரொம்ப நன்றிப்பா. ஜீவ போனா சாந்தி. ஆமா,
நான் ஒண்ணு சொன்னா தவற நினைக்க மாட்டீங்களே.
என்ன
நம் ஏண்டி அமுதா வாடிங்க.
அம்மா,
என்ன
மகன் வந்திருக்காங்க, இருங்க காட்டுறேன். அமுதா, ரொம்ப நாள் தந்தை எங்க தந்தைங்கன்னு கேட்டேன்ல, இப்போ தந்தை வந்திருக்காருடி.
மாமா, ஆமா மாமா, எங்கம்மா?
நம்ம பொண்ணு அமுதாவா?
அத பாரு, நம்முடைய மகன் தாங்க.
அப்பா அப்பா,
ஏய் ஏய்
டேய், என்னடா
ஏய், அவன் ஏய், நான் அது போய் கிட்டி பிடிக்கிறேன்.
ஏண்டா அட பாவி, இது யாரு?
என் பொண்ணுடா.
என் மகன். அது யாரு?
அது அவன் வந்து கிட்டி பிடிக்கிறானே, நீ இந்த அத்தை என்ன பண்ணிக்கிற?
கட்டி பிடிக்கிறான்.
நீ என்ன பண்ணிக்கிற?
நீ ஏன்டா கிட்டி பிடிக்கிற?
அது பிடிக்காது, என்ன பண்ணிக்கிற?
அட பாவி, அது யார்? அது என்ன தொட்டு தலையில் கணவர். இவ யாரது? என் மகன்.
என் பொண்ணுடா பாவி, என் பொண்ணுடா.
அப்பனும் பொண்ணு கட்டி எப்படி கூடாதடா?
அதுக்கு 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 நான் லவ் பண்ண பண்ண போய் கட்டி பிடிக்கிறான் மாமா.
மான மாதிரி மொத்தம் கொடுப்பாங்கடா பாவி. இவ்வளவு கோவமா பேசுறீங்க, அவர் யார் தெரியுமா உனக்கு? வருங்கால மாமனாரு. கோவமா பேச பொண்ணு தருவாரா? அதனால
என் பொண்ணு கொடுத்துட வேண்டியதான் அவனுக்கு. பரவாயில்ல, நல்ல மாப்பிள்ளை தான்.
மாமா
ஓ மிமா
மாமனை கூப்பிடறானா பீமனை இருக்கிறா கூட்டு போறப்போ.
நானா பாத்து பீமா, நானா பீமா.
அதான் நான் ஒன்னு சொன்னா தரணும் பட்டிலே நம்முடைய மக அமுதாவே என் தம்பி கொடுத்துடலாமே.
என்ன யார் இவனுக்கா? ஐயோ என்னம்மா இது, இவனுக்கு போயிட்டு. ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்
என் ராஜா என் அழகுனா அழகு கண்ணே பண்ணிட்டியப்பா.
அக்கா அப்படின்னு வீணான்றான் அவன்.
இருடா கோபப்படாதப்பா, மாமனார்ரா எதா இருந்தாலும்.
அது அவன் வீணான்றான், நீ பார்த்து கம்முன்னு நீ.
வேணாம் வேணாம்.
வீணாவா?
ஏய்,
வா. அடப்பா டேய் அடப்பா, என்னம்மா இது?
எப்படி வீணா தலை நீ?
இப்ப எந்த வாரமே உனக்கு தம்பியானா இவன்?
என் உயிரை காப்பாதனால அந்த உறவுல தம்பி ஆயிட்டான்.
ஓ அதனால தம்பி ஏத்துக்கிறேன்.
நீ எப்படியா பொண்ணு கொடுக்க முடியாது நீ?
இருடா பாய், மாமனார போட வர பேசுற பாய், பொண்ணு கொடுக்க மாட்டா ரோத மாட்டான்.
அது அந்த பொம்பளை என்ன போச்சு தெரியுமா? அது மூட்டை இருக்கும்போது அது எத்தனை அந்த முளை மேல போய் சாப்பிட்டு
ஏய் யாரா மலை மேலடா ரோதன மலை மேலடா, எங்க யாருன்னு தெரியாது, யாரும் விடுறான் பாரு என்ன.
ஐயோ ஐயோ இறைவா, இது என்ன சோதனை இது?
எங்க அப்படி மானமரி மொத்தமே போயிடும் போனா பொண்ணு தர சொல்லுங்க ஒரு வார்த்தை கொடுங்க.
என்னம்மா? சரி கொடுத்துதான். சரிப்பா, சரி கொடுக்குறேன்பா.
நம்முடைய மகன் தம்பி தானே.
வச்சு ரூமா
ஓடுற ஓடுறத பார்த்தா மொத்த பேர் கீ தள்ளி பேசி போடுவான்னு பாக்குறேன்.
அவன் பெல்லாலே சொர்க்கம் நம்மளுக்கு என்ன? ஐயோ
அப்பா அப்பா இங்க வாங்க. எங்க வீட்டுல ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா, இப்போ 5 ஆடு இருக்குது.
நம்ம வீட்டை பத்தி நாடுக்கு அந்த 5 ஆண்டுல ஒரு கடாக்கு இது பாரு.
ஆமா,
அந்த கடா வெட்டி பிரியாணி செஞ்சு போட்டா சாமி வரும் இல்லப்பா.
பசி பசி
கடை ஆடு ஓடுமா? பிரியாணி செஞ்சு போட போறியா?
ஆமாப்பா,
அந்த கடை ஆட்டை மட்டும் கொடுக்க மாட்டேன்.
ஏன்பா?
ஓ என்ன
உங்ககிட்ட நான் பேச்சு இரு வரேன். ஏண்டா தம்பி வராத மாமனார் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்காரு.
சொல்லுக்கா. ஆ ஆ
நம்ம வீட்டு ஒரு கடை இருக்குதுல்ல, அந்த கடை வெட்டி பிரியாணி செஞ்சு போலான்னு சொன்னா அப்பா வானவே வர சொல்றீங்கன்னா எனக்கு கேள்ற அப்பாவே கேள்ற.
ஆ அவனை சொன்னா பரவா ஒக்கா வந்துச்சா?
உக்காவா?
ஒக்கா வந்துச்சா?
வந்துச்சு
வந்துச்சா? எதை கேட்டுதாம்மா?
கேட்டுது.
என்ன கேட்டுதா?
கடை ஆட்டை கேட்டுது.
ஆ, அது குத்துரு.
நான் கொடுக்க மாட்டேன்டா.
யா,
ஏய், நான் உழைச்சி சம்பாரிச்ச ஆடு அது, நான் கொடுக்க மாட்டேன்டா, போடா.
நீ வாட்சி
ரோதனையா போச்சு.
நீ சம்பாதி, நான் போய் சம்பாதிச்சா கிடையாதா?
என் தம்பி அப்படிலாம் கஷ்டப்பட்டு ஓடி மடக்கலாம் தெரியுமா?
நீ சம்பாதிச்சா.
பர்வா
ஐயோ
மரியாதை அந்த ஒழுங்கா குத்துரு.
ஏய், உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
ஏய், கை நீட்டுற. கை கை நீட்டு. அவன் கை ஐ யாராச்சும் பார்த்து அவன் செத்து போட்டான். எங்க மீமனார் வந்துட்டா ஈட்டு தர மாட்டான்.
ஏன்பா ஒரு ஆடு தானே கொடுத்துதான் போயேன்.
அவன் சாவுடா அவன். கொடுத்துருன்னு சொல்லு தாத்தா. அடி வாங்கியே சாவுறடி. ஏய், தர தர முடியுமா முடியாதா?
கடா கடா ஆடு ஓடுமா?
ஆமாப்பா, செஞ்சு போடுறேன்பா.
அவனுக்கு பிரியாணி செஞ்சு போட போறேன்.
பிரியாணி
ஏன் மீன் வாங்கி போடுறேன்.
மீன் முள்ள அடிச்சுக்கோ.
ஐயோ, அது முள்ளு குத்தும்பா, அது
அவர் துண்டில குத்தமா அது.
முள்ளு முள்ளு அடிச்சுக்கும்பா.
கறி ஆட்டுக்கறி வாங்கி போட்டு.
ஆட்டுக்கு தான் கேட்கறேன்
இந்த கடா கொடுக்க மாட்டேன். சரி, எப்படி ஒன்று என்னம்மா பண்றது? அவன் சொல்ல தாங்க முடியாது என்னால. அந்த கடா தானே வேணும்.
ஆமா,
ஏய், நீ என்னடா மீனுக்கு
ஏய் ஏய் ஏய்
இருடா, கொடுக்க சொல்லிட்டார, கோபப்படுறா.
மாப்பிள்ள இரு மாப்பிள்ள, வச்சுக்காத மாப்பிள்ள.
ஏன்பா மீதி எத்தனை ஆடு இருக்கு?
ஓ, 4 ஆடு இருக்குது.
அந்த நாலாட்டை வித்துரு.
வித்துட்டு
குழந்தை மஞ்சள் தண்ணி சுத்த வளர்ந்து போச்சு.
அப்படியே சீமந்தம் வந்து
ஐயோ
என்ன சீமந்தம் பண்ணிடுறா? நான் மஞ்சள் தண்ணி சுத்தலான்ற சீமந்தம் பண்ணலான்றான் போரு. பொண்ண உசராரு சீமந்தம் பண்ணி வச்சுட்டு போறான்.
பஞ்சாயத்துல சுத்தத்துக்கு முன்னே சீமந்தமா மாப்பிள்ள?
என்ன வந்து மாத்தவங்க சீமந்தம் பண்ண போனோம் தான் அவன் உசராரு.
ஆ இருந்தாலும் இருக்கும், நீ சொல்ல கூட மாட்டுற.
சரி சரி சரி, அனைவரும் வீட்டுக்கு வாங்க, பிரியாணி செஞ்சு போறேன் வாங்க.
சரி.
ஆ வாங்க வாங்க.
பிரியாணி வருவா பிரியாணி.
நீ